இந்த பதிவு ஒரு ஆண்களுக்கான பதிவு. ஆண்களுக்காக மட்டும் தனியாக அந்த பதிவு. நிறைய பேர் பார்த்துருப்போம். அதாவது ஆணுறுப்பை சுற்றி இருக்க பகுதியில் இருக்க முடிகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த தவறை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறமே நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த முடிகளை வந்து ஏன் நீக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா குழந்தை பிறப்பு தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த குழந்தை பிறப்பு தள்ளி போகிறதுக்கும் இந்த முடிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஆண்கள் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் என்ன பண்ணுவோம்னா, அந்த முடியை வந்து க்ளீன் பண்ணி, அதாவது ஒரு மாதிரி அனீசியாக இருக்குன்னு சொல்லி க்ளீன் பண்ணிடுவோம். எதுக்காக ஒரு இறைவன் படைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து முடியை வந்து படைச்சிருக்கான் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, இது சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்போது என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கீழ்ப்பகுதியில் இருக்க விதை, ஆண் விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு விதையுமே கடவுளுடைய படைப்பில் ஒரு அரிய படைப்புனா அதுதான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கீழ்ப்பகுதியில் தனியாக நம்ம உடல்ல இருந்து கீழ்ப்பகுதியில் தனியாக இருக்கும். இது எதுக்காக தனியாக இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலின் வெப்பத்தை விட அந்த விதையோட வெப்பம் வந்து குறைவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஆண்டவனுடைய படைப்பிலேயே அது கீழ்ப்பகுதியில் தனியாக இருக்கு. நம்ம உடலில் இருக்க வெப்பம் வந்து அந்த ஆண் விதையை வந்து தாக்கிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த முடி வந்து ஒரு பாதுகாப்பு கருவியாக செயல்படுது அந்த இடத்துல. இதை தெரியாமே நிறைய பேர் என்ன பண்றோம்னா, அந்த முடியை வந்து க்ளீன் பண்ணிட்டு இந்த முடியை அந்த இடத்துல இருந்து நீக்கிறதுனால நம்மளுடைய உடலுடைய வெப்பம் வந்து அந்த விதையில படுறதுனால குழந்தை பிறப்பு தள்ளி போறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. அதனால இனிமேல் ஆண்கள் யாருமே அந்த இடத்துல இருக்க முடிகளை வந்து அகற்றாதீங்க. இந்த முடி அந்த இடத்துல இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். இந்த முடியை எடுக்கிறது அப்படின்றது மருத்துவ ரீதியாக நிறைய விஷயங்களை பார்க்கப்படுது. நான் என்னுடைய ஆப்ரேஷன் விஷயமா போயிருந்த போது தான் எனக்கே இந்த விஷயம் தெரியும். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இது மறைமுக விஷயமா இருந்தாலும் ஆண்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு தள்ளி போடுதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்க கூட இந்த விஷயத்த வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதனால இனிமேல் ஆண்கள் யாருமே இந்த முடியை வந்து அகற்றாதீங்க. இந்த முடி அந்த இடத்துல இருந்தா உங்களுடைய ஆண் விதைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, குழந்தை பிறப்பும் சீக்கிரமா ஏற்படும். அதனால முடிகளை வந்து அகற்றாதீங்க.